பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தானிஸ் அவர்களே மற்றும் எங்களுடைய கட்சியின் அம்பாறை மாவட்ட செயலாளர் அகமது ஆசிரியர் அவர்களே மற்றும் மாளிகைக்காடு மேற்கு வட்டாரத்திலே களமிறக்கப்பட்டிருக்கிற எங்களுடைய சாஜித் அவர்களை விடுத்து மற்றும் எங்களுடைய பட்டியல் வேட்பாளர் உமேஷ் ஆலம் அவர்களையும் விடுத்து எங்களுடைய கட்சியின் உயர்குல உறுப்பினர் ஆதங்காக்கா அவர்களையும் விடுத்து மற்றும் ஹசானையும் விடுத்து இங்கே வருகை தந்திருக்கின்ற தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, வீடுகளில் கேட்டுக்கொண்டிருக்கும் சகோதரர்களே அனைவருக்கும் எனது கனிவார்ந்த சலாத்தை கூறிக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வருகின்ற ஆறாம் தேதி உங்களுக்கு ஒரு தேர்தல் ஒன்று வருகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காரதீவு பிரதேச சபையிலே மாளிகைக்காடு கிழக்கு வட்டாரத்திலே தற்போது தானிஸ் அவர்களை மாளிகைக்காடு மேற்கு வட்டாரத்திலே எங்களுடைய இளம் வேட்பாளர் சாஜித் அவர்களையும் மாவடிப்பள்ளி அன்பர் என்கின்ற மூன்று வேட்பாளர்களையும் இறக்கி அதன் ஊடாக பட்டியல் வேட்பாளர்களையும் எங்களுடைய ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். தாய்மார்களே, சகோதரர்களே, இதே இடத்தில் எங்களுடைய முதலாவது கூட்டம் நடைபெற்ற போது சொன்னதை போன்று ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு இந்த தேர்தல் ஒரு கன்னி தேர்தலாக காரதீவு பிரதேச சபைக்கு இருந்தாலும் ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு ஒரு பழைய கட்சி. நாங்கள் இரண்டு பாராளுமன்ற தேர்தல் இந்த கட்சியினூடாக கேட்டிருக்கின்றோம். இந்த முறை எங்களுடைய கட்சி முன்னே சொன்னது போன்று இலங்கையிலே பல மாவட்டங்களில் தேர்தல் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த மாவட்டங்களிலும் எங்களுடைய கட்சி மிகவும் விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கின்றது வெற்றி கொண்டாட்டங்களை. கொழும்பு மாவட்டம், புத்தளம் மாவட்டம், திருகோணமலை மாவட்டம் என்கின்ற மாவட்டங்களிலும் காரைதீவு பிரதேச சபையிலும் களமிறக்கப்பட்டிருக்கின்றோம். காரைதீவு பிரதேச சபை ஆட்சியிலே பல கட்சிகள் ஆட்சி செய்து அந்த காரைதீவு பிரதேசத்திலே மக்களுக்காக சேவை செய்ய போகின்றோம் என்று கூறிக்கொண்டு வாக்குகளை உங்களிடம் இருந்து கொள்ளையடித்து அங்கு போட்டு அவர்கள் எதுவுமே செய்யவில்லை. தங்களுடைய குடும்பங்களுக்காக உழைத்துக் கொண்டு குடும்பங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும், அவர்களுக்குரிய எல்லா வசதிகளையும் செய்து கொண்டு கடந்த காலங்களில் இருந்த அந்த உறுப்பினர்களை விட இந்த முறை எங்களுடைய ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு இளைஞர்களை களமிறக்கியிருக்கின்றோம். துருப்புல இளைஞர்கள் தானிஸை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தானிஸ் அரசியலுக்கு வாரத்திற்கு முன்பே அவர்கள் என்ஜிஓவில் வேலை செய்து இந்த மாநில காட்டுக்கு பல அபிவிருத்திகளை செய்திருக்கின்றார். அதே போன்று மேற்கு வட்டாரத்திலே எங்களுடைய வேட்பாளர் சாஜித் அவர்கள், அவர் எந்த நேரம் பார்த்தாலும் அவர் சிரிப்பு தண்ணி முகத்தில் கோபப்பட்டதே இல்லை. அவர் அவர் ஒரு தொழில் செய்து கொண்டு வருகின்ற பொழுது அவரும் அவருக்கு முடிந்த அளவு இந்த மாநிலக்காட்டு மக்களுக்கு சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றார். அரசியலுக்கு வாரத்துக்கு முன்பே மக்களுக்கு சேவைகளை செய்தவர்கள் தான் எங்களுடைய இப்பொழுது போட்டுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய உறுப்பினர்கள். ஆகையினால் எங்களுடைய இந்த ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருந்து முன்ன முன்னரே சொன்னது போன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருந்து அதனுடைய தற்போதைய தலைவர் அந்த முஸ்லிம் காங்கிரஸை வைத்து மக்களை பிளப்பு நடத்திக் கொண்டு வருகின்றார். மறைந்த அசோக் அவர்கள் எங்களுடைய மாபெரும் தலைவர். அவர் நினைத்தது ஒன்றுமே தற்போது இருக்கிற தலைமை செய்யவில்லை என்பதற்காக நாங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருந்து ஒரு கட்சியை உருவாக்கினோம். அந்த கட்சிதான் ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு. ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு அதனுடைய யாப்பு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய யாப்பு, மருத்துவர் எம் எச் எம் அஷ்ரப் அவர்களுடைய யாப்பு. அதே போன்று எங்களுடைய கட்சியின் முன்னாள் செயலாளர் அசனாலி சார் அவர்கள் கட்சியில் இருக்கும் போது தலைவர் எதை நினைத்தாரோ அந்த கட்சியில் எதையும் செய்யவில்லை என்பதற்காக அவர் அந்த கட்சியில் இருந்து விலகி வந்தார். முன்னாள் தவிசாளர் பசீஷ் அவர்கள் அவரும் அந்த கட்சியில் இருந்து விலகினார். அதே போன்று நாங்களும் அந்த கட்சியில் இருந்து எதுவும் செய்ய முடியவில்லை என்பதற்காக ஒரு கட்சியை உருவாக்கினோம். அந்த கட்சி தான் ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு. தற்போது இருக்கின்ற முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் அவர் கண்டி மாவட்டத்திற்கும் கொழும்பு மாவட்டத்திற்கும் உரிய தலைவர். கிழக்கு மாகாணத்தில் மறைந்த தலைவரின் பிற்பாடு எந்த அபிவிருத்தியும் செய்யவில்லை, எந்த தொழில் வாய்ப்பும் கொடுக்கவில்லை. மறைந்த தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட பன்னிரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட அபிவிருத்திகளை செய்திருக்கின்றார் அவருடைய குறுகிய காலத்தில். யுவர்களுக்கு வேலைவாய்ப்பு, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, அவ்வாறு பல சேவைகளை செய்து வந்தாலும் தற்போது இருக்கின்ற ரவுப் ஹக்கீம் அவர்கள் இருபத்தி ஐந்து வருடங்களாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை வைத்து என்ன செய்கிறார்? அவர் செய்ய மாட்டார். ஆகவேதான் எமது கிழக்கு மாகாணத்திற்கு எமது உரிமைகளை பேசுவதற்காக, இளைஞர் யுவர்களுக்காக வேலைவாய்ப்பு கொடுப்ப கொடுப்பதற்காக எமது கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த எமது கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த ஒரு தலைவர் கிழக்கு மாகாணத்தவரை ஆள வேண்டும் என்பதற்காக இந்த ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. கிழக்கை ஆள்வதற்கு கிழக்கில் பிறந்தவன் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவனுக்கு தெரியும் கிழக்கினுடைய வழி. கண்டியில் இருப்பவருக்கு எங்களுடைய இந்த கிழக்கின் மண்ணின் வாசனை அவருக்கு புரியாது. கிழக்கை ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொன்னால் கிழக்கிலிருந்து தலைமைத்துவம் உருவாக வேண்டும். நாம ஹக்கீமை சொல்லி பயனில்லை என்று சொன்னால் நம்மளும் அப்படித்தான். வேற இந்த ஊர்ல பிறந்துட்டு வேற ஊர்ல இருந்தோம்னு சொன்னால் என்ன நடக்கும்? அங்க ஒன்றும் நடக்காது. கிழக்கு மாகாணத்தானே சொன்னால் நமக்கு தான் நமக்கு வழி தெரியும், வேற எதற்கும் தெரியாது. ஆகவேதான் நாங்கள் அந்த கட்சியிலிருந்து எதையும் சாதிக்க முடியாது என்பதற்காகத்தான் இன்று தலைவருடைய கனவு தென்கிழக்கு கரையோர பகுதியாக மாற்ற வேண்டும், தென்கிழக்கு அழகை கொண்டு வந்து தலைவர் மாவட்டமாக முஸ்லிம் சமூகத்திற்காக ஒரு மாவட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற தலைவரின் கனவு. பொத்துவில் தொகுதி, சம்மாந்துறை தொகுதி, கல்முனை தொகுதி, இந்த மூன்று தொகுதிகளிலும் ஒரு மாவட்டம் உருவாக்கப்பட்டு அந்த மாவட்டத்திலே அரசாதிபர் ஒரு முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்பது தலைவரின் கனவு. நிறைவேற்றப்பட்டதா? இல்லை. தலைவர் இருக்கின்ற காலங்களில் பல சேவைகள் தென்கிழக்கு பல்கலைக்கழகமாக இருக்கலாம். கொழும்பிலே அந்த ஹாபரில் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு? அதன் பிறகு வந்த எந்த நிறுவனத்திலோ அமைச்சிலோ தொழில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஆனால் அவர்களுக்கு சொந்தமான அமைப்பாளருக்கான ஏஜென்ட்களுக்கு தொழில் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அண்மையிலே சம்மாந்துறையிலே எங்களது முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் சொல்லியிருந்தார், சஜித் பிரேமதாசுடைய சஜித்தை கட்சி இது ஒரு கட்சியா, இந்த கட்சிக்கு வாக்களிப்பதா, இது இத்து போன கட்சி என்று சொன்னார். அப்ப தலைவர் வந்து கடந்த பார்லமெண்டத்திலே தேர்தல் கட்சி கண்டியிலே வெற்றி பெற்ற எந்த கட்சி?
அதனுடைய செயலாளராக இருக்கிறவர் தேசிய பட்டியலில் இருக்கிறார். எந்த கட்சியில் வந்த தேசிய பட்டியல்? அவ்வாறு சொல்லிவிட்டு கொழும்புக்கு சென்ற பொழுது அங்கே ஒரு மீடியாவை கேட்கின்றார்கள், ஹக்கீம் நீங்கள் சம்மாந்துறையில் எப்படி பேசுகிறீர்கள், நீங்கள் இருப்பது சஜித் பிரேமதாசுடைய ஆசனத்தில், நீங்கள் எப்படி அதை சொல்வீர்கள் என்று. அதற்கு மறுப்புகின்றார், சம்மாந்துறை பிரதேச முஸ்லிம்களால் நூற்றுக்கு எண்பது விதமான முஸ்லிம்கள் எங்களுடைய கட்சியை ஆதரிக்கின்றது, அது சும்மா சொல்லிட்டு அப்படி சொல்லி சொல்லி மறுப்புறார். இதுதான் தலைமைத்துவம். தலைமைத்துவம் என்று சொன்னால் பொய் இருக்கக்கூடாது, குழப்பம் இருக்கக்கூடாது. தமது சமுதாயத்தின் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்காக துடிக்கின்ற ஒரு தலைவர் தான் தலைமைத்துவம் இருக்க வேண்டும். இவ்வாறு பேசிக்கொண்டு நிறைவேற்றுவதாம். ஆகவேதான் கடந்த தேர்தலில் இவர்கள் என்ன செய்தார்கள்? முஸ்லிம் காங்கிரஸாக இருக்கலாம், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸாக இருக்கலாம், சுயேட்சையாக கேட்கின்றவர்களாக இருக்கலாம். இவர்கள் கடந்த காலங்களில் ஏதும் உங்களுக்கு பிரயோஜனமாக எதுவும் செய்திருந்தால் நாங்கள் இங்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றுமே செய்யவில்லை. இந்த மெம்பர்கள் இப்போது சொன்னது போன்று இந்த லைட் கூட பத்ததில்லை. எலெக்ஷன் காலம் வந்தா எல்லா லைட்டும் வேலை செய்யும். அவனோட பொக்கெட்ல இருந்து சரி எடுத்து கொண்டு போட்டு லைட்டை வேலை செய்யும். காணெல்லாம் கிளீன் பண்ணி போடும். நாலு வருஷத்துல ஒருக்கத்தான் அது நடக்கும். ஆகவேதான் எங்களுடைய இந்த புதிய முகங்களை உங்களுக்கு தந்திருக்கின்றோம். அவர்களை நீங்கள் இந்த முறை காரைதீவு பிரதேச சபைக்கு அனுப்புவதன் மூலம் உங்களுடைய அபிலாஷைகளை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். எங்களுடைய இந்த கட்சியானது கொழும்பு மாவட்டத்திலே பல தனவந்தர்கள் இருக்கின்றார்கள். நாங்கள் என்ன செய்ய போகின்றோம்? இந்த இந்த தேர்தலிலே நாங்கள் கிழக்கு வட்டாரத்தை வென்று மேற்கு வட்டாரத்தை வென்று மாவடிப்படையை வெல்லுவோம். மூன்று ஆசனங்களுடன் காரைதீவு பிரதேச சபையிலே எங்களுடைய ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு அதை அலங்கரிக்கும் என்று இவ்விடத்தில் உங்களுடன் கூறிக்கொள்கின்றேன். தையல் மெஷின் கொடுக்க போறாங்க. தையல் மெஷின் தையல் மெஷின் எல்லா வீட்டிலையும் வச்சு இந்த தைக்கிற யாரு? தையல் மெஷினை தைக்கிற யாரு? எல்லா வீட்டிலையும் தையல் மெஷின் இருக்குது. நாங்கள் தையல் மெஷின் கொடுக்க மாட்டோம். நாங்கள் தையல் மெஷின் கொடுக்க மாட்டோம். நாங்கள் சொல்றதை செய்வோம். எங்கட கட்சி சொல்றதை செய்யும். எங்களுடைய இந்த மானியக்காடு ஒரு சிறிய வட்டாரம், நாம் பெரிய லெவலுக்கு போக தேவையில்லை. இந்த மானியக்காடுல என்ன செய்யலாம்? யுவதிகளா இருக்கலாம், இளைஞர்களா இருக்கலாம், என்ன செய்யலாம்? இப்பொழுது புது புது போசஸில் வந்திருக்கிறது. யுவதிகளுக்கு நாங்கள் செய்ய போகின்றோம் மெஹந்தி என்று சொன்னால் இந்த கையில் அவங்களுக்கு தெரியும், எல்லா பொம்பளைகளுக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கோர்ஸை முடிப்பதற்கு அதுக்குரிய ஆன்லைன் சிஸ்டம் ஒன்று, அதனுடைய ஒர்க் ஷாப் ஒன்று செய்ய போகின்றோம். அதை செய்தால் ஒரு கல்யாணம் ஒன்று வந்தால் அந்த கல்யாணத்துக்கு இப்ப எல்லாரும் மெஹந்தி ஒரு ஃபங்க்ஷன் இப்ப லேட்டஸ்டா போய் ஒரு ஆளுக்கு ரெண்டு கை கையிலையும் மருத வட்டி போட்டால் மூவாயிரம் ரூபாய். அதை செய்வோம். அதே போன்று பியூட்டி பார்லர் பியூட்டி பார்லர் வந்து இப்பொழுது கல்யாண வீடுகளில் பெண்களுக்காக அவர்களை அலங்கரிப்பதற்காக செய்கிற போட்டோ தான் பியூட்டி பார்லர். ஒரு மணப்பெண்ணை அவரை அலங்கரித்து அந்த மணப்பெண்ணை அனுப்பி வைத்தால் ஒரு மணப்பெண்ணை அழகுபடுத்துவதற்காக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். அதை எங்களுடைய ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு அதுக்குரிய ஒர்க் ஷாப் நடத்துவோம். ஆன்லைன் சிஸ்டமாக கணினி, நீங்கள் வேலைக்கு போக தேவையில்லை. யுவதிகள் வீடுகளில் இருந்து ஆன்லைன் மூலமாக சம்பாதிக்க முடியும். ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய். பெரிய பெரிய ஆடை தொழிற்சாலைகளில் இருந்து உங்களை ஆன்லைன் சிஸ்டமாக இந்த ஷர்ட்களில் வரும் ஒரு டேக் கொண்டு வரும் விலைப்பட்டியல் போட்டு ஒரு விலைப்பட்டியல் ஸ்கேன் பண்ணி கொடுத்தா பத்து ரூபாய். அதையும் நாங்கள் செய்து கொடுப்போம்.
கற்றாழை வளர்த்தல் கற்றாழை வளர்த்தல் இப்போது நாட்டில் பிரபல்யமாக இருக்கின்றது. வீடுகளில் கற்றாழை வளர்த்தால் ஒரு கிலோ கற்றாழை மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். கற்றாழை வளர்த்து சொல்லுங்கள் எங்களிடம் இருக்கு என்று சொல்லி அதை வாங்குவதற்கு வருவார்கள். அதை செய்து கொடுப்போம். இவ்வாறு தான் செய்ய வேண்டும். இது தையல் மெஷின், தையல் மெஷின், தையல் மெஷின் தையல் மெஷின் எல்லா வீட்டிலும் இருந்தா யாரு தைக்க போறோம்? இவ்வாறான வேலை வாய்ப்புகளை யுவதிகளுக்கும் இளைஞர் யுவதிகளுக்கு கூடுதலான வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன. எங்களுடைய கொழும்பு மாவட்டத்தில் இருக்கிற பெரிய பெரிய தனவந்தர்கள் வந்து இங்கு வந்து அவர்களுக்கு எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதற்காக இளைஞர் யுவதிகளுக்காக நாங்கள் பயிற்சி பெற்றை போட்டு அவர்களுக்கு சொல்லுவோம் எப்படி செய்ய வேண்டும் என்று. அவர்கள் எங்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை, வீடுகளிலிருந்து தொழிலை செய்யலாம். ஜப்பான், சைனா நாடுகளை பார்த்தால் அங்கு இரண்டு பேரும் தொழில் செய்கின்றார்கள். கணவனின் தொழில், மனைவியின் தொழில், பிள்ளையின் தொழில். அதனால் தான் அந்த ஜப்பான், சைனா வல்லரசு நாடுகளாக இருக்கின்றது. அந்த பிள்ளை பாடசாலைக்கு போயிட்டு திரும்பி வந்த நான் கண்டது சைனாவில். பிள்ளை பாடசாலைக்கு போய் வந்ததும் அந்த கடையின் பின்பக்கமாக அந்த பிள்ளை தூங்குவதற்கு ஒரு தொட்டி. பிள்ளை வந்த உடனே தொட்டியில போட்டாச்சு, வியாபாரம் தான். கணவன் ஒரு பக்கம் வியாபாரம், மனைவி ஒரு பக்கம் வியாபாரம். பிள்ளை ஸ்கூலில் வந்தா தொட்டில் ஐந்து மணிக்கு முடிந்தது போகின்றார்கள். இங்கு மாதிரி நாலு வீடு அஞ்சு வீடு இருந்து பேசிக் கொண்டிருப்பவர்கள் அல்ல, அனைவரும் வேறு. அவ்வாறு இந்த மாரியக்காட்டையும் நாங்கள் உருவாக்க வேண்டும். இளைஞர்கள் அனைவரும் வேலை செய்ய வேண்டும், யுவதிகள் அனைவரும் வீடுகளில் இருந்து வேலை செய்ய வேண்டும். அது இந்த ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் மூலமே நாங்கள் செய்து காட்டுவோம். அவ்வாறு செய்யவில்லை என்று சொன்னால் நாங்கள் அடுத்த தேர்தலுக்கு இந்த பக்கம் வரமாட்டோம் என்று சொல்லிக் கொள்கின்றோம். வருகின்ற மாகாண சபை தேர்தலிலே நாங்கள் களமிறங்கி நின்றுள்ளோம். அம்பாறை மாவட்டத்திலே ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு மாகாண சபையிலே களமிறக்குவோம். அப்போது நாங்கள் இங்கு வரும்பொழுது நீங்கள் எங்களுடன் கேள்வியை கேட்கலாம், நீங்கள் இவ்வாறு சொன்னீர்கள், என்ன செய்தீர்கள் என்று.
ஆகவே நான் உங்களிடம் சொல்கின்றோம், இந்த முறை எங்களுடைய கட்சியை நீங்கள் காரைதீவு பிரதேச சபைக்கு அனுப்புவதன் மூலம் உங்களுடைய அபிலாஷைகளை நாங்கள் நிறைவேற்றுவோம். காரைதீவு பிரதேச சபையின் ஊடாக இல்லாவிட்டாலும் கொழும்பிலே இருக்கின்ற எங்களுடைய தனவந்தர்களை இங்கு கூட்டி வந்து என்ன செய்ய வேண்டும் இப்போது பட்டியலிட்டு சொல்லவில்லை, நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆகவே மொழிகளில் கேட்டுக்கொண்டிருக்கும் யுவதிகளே, இதை உங்கள் நீங்கள் சற்று சிந்திக்க வேண்டும், சற்று சிந்திக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை யோசிக்க வேண்டும். காசுக்காகவும் தையல் மெஷினுக்காகவும் உங்களுடைய உரிமைகளை விடக்கூடாது. உங்களுடைய பிள்ளைகள் நாளைய தலைமுறைகள், அவர்கள் படிக்க வேண்டும். இந்த நாட்டிலே ஒரு டாக்டராகவோ ஒரு என்ஜினியராகவோ ஒரு அக்கௌண்டன்டாக வர வேண்டும். ஆகவே இந்த பணத்துக்கும் இந்த பொருளுக்கும் அடிமையாக இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளின் கனவை நிறைவேற்றுவதற்காக உங்களுடைய வாக்குகளை, பொன்னான வாக்குகளை நீங்கள் சற்று சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். பழைய கேட்டு வந்தவர்கள் வருவாங்க திருப்பி, இப்படி சொன்னாலே சின்ன ஒரு கட்சி, அதனால ஒன்றும் செய்ய மாட்டாங்க. நீங்க திருப்பி கேளுங்க, அவங்க நீங்க என்ன செஞ்சு அவன் செய்யலத்தான் இந்த ஒரு தடவை கொடுத்து பார்ப்போம், அவன் செய்யலன்னா அவரை அனுப்புவோம். ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொரு உரிமை, உங்களுடைய உரிமை யாரும் பறித்தெடுக்க முடியாது. நீங்கள் நன்றாக சிந்திக்க வேண்டும். நான் இப்போ உங்களுடன் ஒன்றின் பின் ஒன்றாக உங்களுக்கு என்ன செய்ய போகிறோம், இந்த ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு யுவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இந்த சிறியோர் வட்டத்தில் ஒரு ஒரு கிழமை ரெண்டு கிழமை கோர்சஸ் தான் எல்லாம். இதில் கூடுதலான பயன்படுறார்கள் வந்து யுவதிகள். அவர்களுக்கு தெரியும், நான் பேசியிருக்க கேட்டு அவங்க யோசிப்பாங்க, அவங்களுக்கு தெரியும் எல்லாமே. கொழும்பு மாவட்டத்திலே இதெல்லாம் பெரிய பிரபல்யமானது. அதே மாதிரி நாம் இந்த மானிய காட்டிலும் இந்த தையல் மெஷின் அங்க அங்க ஏரியாவில் கொண்டு வச்சுட்டு புது புது யுகத்தில் இருக்கிற மாதிரி இந்த ஆன்லைன் சிஸ்டம், இந்த ஒர்க் ஷாப், வீடுகளில் இருந்து வேலை செய்கிற ஆடைகளுக்கு டேக் பண்ற அந்த வேலைகளை நாங்கள் செய்வோம்.
வீடுகளில் படித்துவிட்டு இருக்கின்ற யுவதிகளுக்கு இது நன்றான ஒரு வாய்ப்பு. இதை நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய இந்த உறுப்பினர்களை நீங்கள் காரணிய பிரதேச சபைக்கு அனுப்ப வேண்டும். காரணிய பிரதேச சபை அனுப்புவதன் மூலம் உங்களுடைய உங்களோடு இருக்கின்ற, உங்களோடு பழகின்ற உங்களுடைய தானிஸ் ரஹமத்துல்லா அவரையும் மேற்கு வட்டாரத்தில் இருக்கின்ற சாஜித் அவரையும் இரண்டு பேரையும் நீங்கள் அனுப்புங்கள். மாவடி பள்ளியை ஆல்ரெடி அது செலக்ட் பண்ணியாச்சு. மாவடி பள்ளி ஆல்ரெடி செலக்டட் காரைதீவு பிரதேச சபைக்கு. இப்ப எங்களுக்கு இன்னும் ரெண்டு பேர் தேவை. வரலாற்றிலே எழுதிப்படவும் காரைதீவு பிரதேச சபையிலே மூன்று தொகுதிகளை வென்ற ஒரு சரித்திரம் ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு வரலாற்றிலே எழுதிப்படும். அது உங்களால் தான் முடியும். அனுப்புங்க புது போது. நேரம் போய் கொண்டிருக்கின்ற என்னுடைய செயலாளர் பேச வேண்டும் என்பதற்காக வருகின்ற ஆறாம் தேதி சுபத்துடைய கொண்டுவிட்டு தாய்மார்களே, சகோதரர்களே, உங்களுடைய நெஞ்சிலே கை வைத்து நீங்கள் அளிக்க போற இந்த வாக்கு நமக்கு பிரயோசனம் வருமா இல்லையா என்று நீங்கள் உங்களுடைய மனச்சாட்சியை கேளுங்கள். நாங்கள் களமிறக்க இருக்கின்றோம் அனைவரும் இளைஞர்கள். முதல் தடவையாக இந்த காரணி பிரதேச சபையை உங்களுக்காக குரல் கொடுப்பதற்காக போகின்றார். ஆகவேதான் சுபத்துடைய தொழில் விட்டு நீயத்தை வைத்து எங்களுடைய ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு வண்ணாத்தி பூச்சியிலே போட்டியிடுகின்றது. அந்த நம்பரும் இல்லை, ஒன்றும் இல்லை. வண்ணாத்தி பூச்சி நம்பர் மூணாவது இடத்துல, மூணாவது இடத்துல மூணாவது இடத்துல பொட்டி தேடி கையால் தட்டி மூணாவது அடிச்சுடுங்க. பொட்டி பொட்டிக்குள்ள அடிச்சிடணும். வெளியே அடிச்சீங்க அது ரிஜெக்ட் ஆகி சின்ன ஒரு புள்ளி போட்டு எங்களுடைய வண்ணாத்தி பூச்சி மூன்று ஆசனங்களையும் காரணியில் இருப்பதற்கு உங்களுடைய பொன்னான வாக்குகள், இந்த தங்கமான வாக்குகளை, இந்த தங்கமான உங்களுடைய உறுப்பினர்களை போட்டு உங்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்கு காரணி பிரதேசத்திற்கு அனுப்புங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.